இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi Karthikகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் Jeyalakshmi Karthik அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் முப்பத்தி மூணு. நமக்கு வர கோபத்தை நாம எப்பவும் கட்டுப்படுத்தி வைக்கணும். இல்லனா யாரு கோபப்படுறாங்களோ அவங்களையே அந்த கோபம் அழிச்சிடும். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் முப்பத்தி மூணு. ஹர்ஷினி தன் கண் மருத்துவ ஆப்தமாலஜி ரெஃபரன்ஸ் புத்தகத்தை திறந்து வைத்துக் கொண்டு ஒரு நோட்டில் எதையோ எழுதி கொண்டிருக்க, இஎன்டி புத்தகத்துடன் போராடி கொண்டிருந்தாள் அதித்தி. ஜெனரல் மெடிசன் எடுத்தா எல்லாமே ஓரளவுக்கு தெரியணும் தான். ஆனா அதுக்குன்னு இவ்வளவா? ஹே பாபா என்று நெஞ்சில் கை வைத்து அதித்தி புலம்ப, இப்போ எல்லாத்தையும் சரியா படிச்சாதான் அதி பிஜி எதுல ஸ்பெஷலிஸ்ட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா கிடைக்கும். எனக்கு சர்ஜன் ஆகணும்னு ஆசை. ஆனா பீரியாட்டிக் படிச்சப்போ பேசாம பீரியாட்டிஷியன் படிச்சா என்னன்னு தோணுச்சு. ஆனாலும் சர்ஜரி மேல இருந்த ஆர்வம் என்ன அதுக்கு மேல யோசிக்க விடல என்று ஹர்ஷினி கூறும்போது மீண்டும் அவள் செல்போன் ஒலி எழுப்பியது. அத ஒரு தடவை எடுத்து பேசிடு ஹர்ஷி. எதுக்கு இத்தனை தடவை உன்னை தேடுறாங்கன்னு உனக்கு கியூரியஸா இல்லையா? எனக்கு கால் வந்தா முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரிங்கிலே எடுத்துருவேன். என்னால எதுக்கு கால் பண்றாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியாது என்று சொன்ன அதித்தி, நீ எடுக்க போறியா இல்ல நான் எடுக்கவா என்று அவள் அருகில் இருந்த மொபைலை எட்டி பார்த்தாள். அதில் பெயர் குறிப்பிடப்படாத எண் திரையில் தெரிய, ஏன் ஹர்ஷி, தெரிஞ்ச நம்பருக்கே நான் எக்ஸைட் ஆவேன், இது யாருன்னே தெரியல, உடனே எடுக்க வேண்டாமா என்று அந்த அழைப்பை ஏற்க போன அதித்தியை தடுத்த ஹர்ஷினி, அதை எடுக்க வேண்டாதே, ஒன்னும் பெரிய விஷயம் இருக்காது, வேஸ்ட் ஆஃப் டைம் என்று கூறினாள். ஹர்ஷி, நீ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் ஒரு ப்ரீசெட் மைண்டோட பார்க்காத ஹர்ஷி, ஒரு டாக்டரா அது உனக்கு நல்லது இல்ல என்று அறிவுரை வழங்கினாள் அதித்தி. அதி, இது ப்ரீசெட் இல்ல, எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம், அத நான் ஏன் மறுபடி மறுபடி கேட்கணும் சொல்லு என்று மெலிதான எரிச்சலோடு ஹர்ஷினி கேட்டதும், நீ டாக்டராக போற, உன் பேஷண்ட் என்ன சொன்னாலும் அதை நீ பொறுமையா கேட்டு டயக்னோஸ் பண்ணினா தான் சரியா ட்ரீட் பண்ண முடியும். எல்லா காய்ச்சலுக்கும் பாராசிட்டமால் மருந்தாகிடாது. யாரும் காய்ச்சல்னு சொன்னதும் நீ அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணவும் முடியாது, கூடாது. ஏன் காய்ச்சல், எதனால, எப்படி, எத்தனை நாளா, அது என்னென்ன பாதிப்பு கொடுத்துருக்குன்னு நீ முழுசா காது கொடுத்து கேட்டாதான் அது சாதாரண காய்ச்சலா இல்ல வேறு ஒரு பெரிய உடல் உபாதைக்கான அறிகுறியான்னு தெரியும். நீ எல்லாமே ஒண்ணுன்னு யோசிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரீதிங்க் your ideas என்று கூறியவள் எழுந்து வெளியே சென்று விட்டாள். ஹர்ஷினிக்கு அதிதி கூற வந்ததன் சாராம்சம் புரிந்தது. ஆனாலும் தன் இரட்டையின் குணம் தான் அறியாததா? வலிக்க பேசிவிட்டு மன்னிப்பு வேண்டுவாள். சரி மன்னிப்போம் என்று நினைத்து பேச துவங்கினால் மீண்டும் வலிக்க வைப்பாள் என்று முடிவுக்கு வந்தவள் தன் பரீட்சையில் கவனம் வைத்தாள். சென்னையில் ஹர்ஷிகா தனி ஆளாக திண்டாடி கொண்டிருந்தாள். கீதாவுக்கு ஏதோ சொந்த பிரச்சனை என்று நினைத்து அவரை அழைத்து இந்துவை பற்றி சொல்லாமல் இருந்தாள். அலுவலகத்திற்கு போன் செய்து மேனேஜரிடம் விடுப்பு சொன்னவள் சுஷாந்த் பற்றி கேட்க அவரோ அவன் பிஸியாக இருப்பதாகவும் அலுவலகம் வரவில்லை என்றும் கூறினார். நேரடியாக அவனை அழைத்து உதவி கேட்க நினைத்த காதல் மனதை சுய மரியாதை அடக்கி தாயை தனி ஆளாக கவனித்துக் கொள்ள வைத்தது. அவள் எதிர்பார்த்தது ஹர்ஷினியை மட்டுமே. அவள் நேரில் வரவேண்டும் என்று கூட அவள் நினைக்கவில்லை. போனை எடுத்து ஆறுதலாக இரண்டு வார்த்தை பேச மாட்டாளா என்று தோன்றியது. முதல் நாள் சுஷாந்த் அவளை அழைக்கவில்லை. ஆனால் இரண்டாம் நாள் அவளை அவன் அழைத்த போது அம்மாவுக்கு சற்று உடல் நலம் இல்லை என்று மட்டும் மேலோட்டமாக கூறி விடுப்பு சொல்லிவிட்டு அம்மாவுக்கு உடல்நிலை சரியானதும் சந்திப்போம் என்று கூறிவிட்டாள். சுஷாந்தும் நிறைய குழப்பத்தில் இருந்ததால் அவளின் தடுமாற்றம் நிறைந்த பேச்சை கவனிக்க மறந்தான். ஒற்றை ஆளாக தாயின் அருகில் அமர்ந்திருந்த ஹர்ஷிகாவுக்கு இத்தனை நாட்கள் அவள்தான் தன் தங்கையிடம் சரியாக நடக்கவில்லையோ என்ற அவளின் எண்ணம் காற்றில் கற்பூரமாக கரைந்து கொண்டிருந்தது. எத்தனை அழைப்புகளை கொடுத்து விட்டாள், எத்தனை செய்திகள் அனுப்பிவிட்டாள். படிக்க போனால் குடும்பம் என்ற அமைப்பை உடைத்துவிட்டு சென்றுதான் படிக்க வேண்டுமா? ஊரில் வேறு யாருமே மருத்துவம் படிக்கவில்லையா? அவர்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? இல்லை அவர்களுக்குத்தான் தன் படிப்பின் மீது ஆர்வமும் முன்னேற வேண்டும் என்ற வெறியும் இல்லையா? அதற்காக இப்படியா உடல்நிலை சரியில்லாத அம்மாவை பற்றி தகவல் சொல்ல அழைத்தால் கூட ஏற்காமல் இருப்பார்கள் என்று உள்ளுக்குள் கொதி நீரை கொதித்துக் கொண்டிருந்தாள். இருவரையும் இணைக்க ஹர்ஷிகா ஏற்படுத்திய பாலம் ஹர்ஷினியின் பிடிவாதத்தால் சுக்கு நூறாய் உடைந்தது. சர்வா மற்ற போட்டிகளைக் கண்டு ரசித்தும் தன் பயிற்சியிலும் கவனமாக இருந்து வந்தான். அவனுக்கு ஆறுதலாக இருந்தது ஹர்ஷியின் அழைப்புகளே. தினமும் இருமுறை அழைத்து அவனை பற்றி விசாரிப்பவள் சிவாவை பற்றிய எண்ணத்தை மனதில் இருந்து அகற்றி விடுமாறு வேண்டிக் கொண்டாள். உனக்கு கிடைச்சிருக்கிறது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி சர்வா. நீ அத கண்ட கிறுக்கும் சொல்ற தேவையில்லாத விஷயத்த தலையில ஏத்திக்காம இருந்தாலே அழகா ஒலிம்பிக்ஸ்ல வின் பண்ணிட்டு வந்துடலாம். அவன் உன்னை திசை திருப்ப எந்த அளவுக்கு இறங்குவான்னு உனக்கே தெரியும். நாளைக்கு என் போனை திருடி வச்சுக்கிட்டு என்ன கடத்திட்டதா சொன்னா கூட நீ அந்த நேரம் உன் ஃபோக்கஸ விடக்கூடாது சர்வா. இது உனக்கான நேரம் இல்ல, நம்ம நாட்டுக்கானது. சின்ன தப்பு கூட நாளைக்கு உலகத்தோட பார்வைக்கு நம்மள தப்பானவங்களா காட்டிடும். அதனால கவனமா இரு என்று தினமும் அவனுக்கு சொல்லிக் கொண்டே இருந்தாள். ஏற்கனவே தாய் தந்தை பற்றி அவன் உளறியதில் குழப்பத்தில் இருந்த சர்வா ஹர்ஷினியின் பேச்சுக்கு பின் தெளிவானான். என்ன நடந்தாலும் இது என் கனவு, என் நாட்டோட கனவு. நான் ஜெயிச்சு மெடல் வாங்கிட்டு வருவேன்னு என் நாடு என்ன நம்பி செலவு பண்ணி என்ன அனுப்பியிருக்கு. கண்டிப்பா அதுக்கு உண்மையா நான் இருப்பேன் என்று நினைத்தவன் போட்டியில் மட்டும் தன் கவனத்தை செலுத்தினான். சென்னையில் நிலை தலைகீழாக மாறியிருந்தது. சுஷாந்துக்கும் விஷயம் தெரிந்து அவன் தெளிய இரண்டு நாட்கள் தேவைப்பட்டது. ஸ்மிருதிக்கும் அப்படியே. ஆனால் கீதா யாரும் எதிர்பார்க்காதபடி நடந்து கொண்டாள். முதல் நாள் சுஷாந்த், சித்தார்த், ஸ்மிருதி என்று அனைவரும் கீதாவை சந்திக்க இயல்பாக அவர்களை வரவேற்று பேசியவள் சுஷாந்தின் முக ஒற்றுமையை சித்தார்த்தும் ஸ்மிருதியும் கண்டுபிடிக்கவில்லை என்றே நினைத்தாள். என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? முன்னாடியே சொல்லியிருந்தா நான் சாப்பாடு நல்லா செஞ்சு வச்சிருப்பனே என்று உரிமையாக கடிந்து கொண்டவளை அணைத்த ஸ்மிருதி, எனக்கு உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் கீதா. இத்தனை வருஷத்துல நான் உன்னை நினைக்காத நாளே இல்ல தெரியுமா? என்ன ரொம்ப கவலையா இருக்கும், கூடவே கொஞ்சம் பயம், சுயநலம் எல்லாமே என்று கண்ணீரை கண்களில் தேக்கினாள். என்ன சித்துனா சொல்றா இவ? இவளோட பாட்டை இத்தனை வருஷமா ரேடியோ, யூடியூப்ல நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நேர்ல கேட்கலாம்னு நினைச்சா இவ என்ன சோக கீதம் வாசிக்கிறா என்று கிண்டல் செய்தாள். பாட்டு தானே, பாடிட்டா போச்சு என்று தொண்டையை செருமிய ஸ்மிருதி,
என்ன என்ன செய்தாய் வேங்குழலி, என்ன என்ன செய்தாய் வேங்குழலி, எனக்கும் உனக்கும் ஒரு பகையில், எனக்கும் உனக்கும் ஒரு பகையிலே. நாளும் சுவநாதம் தந்து அலங்கரி பாடிந்த இளவல இளவினையே என்ன என்ன செய்தாய். எங்கும் இசை வேள்வி நடத்துகின்ற எங்கும் இசை வேள்வி நடத்துகின்றேன். எங்கும் இசை வேள்வி நடத்துகின்றேன். ஏன் என்னுள் என்னை கண்டு நல்லின்பம் படைத்து நின்றே. வேறு ஞாபகங்கள் வருடா இருந்தே. யாரோ அவன் யாரோ, யாரோ அவன் யாரோ எனும் மாணவன் இன்பத்தில் அமர்ந்தருள் இசை துணையாய் என்னை என்ன செய்தாய் வேங்குழலி கரி க சகரி சரி சனி தப கரி ச.
என்று சினிமா பாடல்தான் என்றாலும் கர்நாடக இசையில் வந்த இப்பாடலை பாடுகையில் பல இடங்களில் ஸ்மிருதி கண்களில் கண்ணீர் பெருகியது. யாரோ அவன் யாரோ என்னும் போது கண்ணீர் உடைப்பெடுத்து விட கீதா அவளை விசித்திரமாக காணத் துவங்கினாள். சுஷாந்த் ஸ்மிருதியின் தோளில் ஆதரவாக கரம் பதித்தான். அக்கரத்தின் மேல் தன் தலையை சரித்தவள் கண்ணீரை அருவி என பொழிந்தாள். ஸ்மி, என்னாச்சு என்று அவளை நெருங்கிய கீதாவிடம், இந்தா கீதா, உன் கணேஷோட பரிசு. இத உன்கிட்ட சேர்க்க எனக்கு இத்தனை வருஷம் ஆனதுக்கு என்ன மன்னிச்சிடு. ஏன்னா எனக்கும் இவனை இப்போதான் தெரியும். ஒரு மாசத்துல பறி கொடுத்த இவனை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். அதனால என்ன மன்னிச்சிடு என்று சுஷாந்தின் கரத்தை கீதாவிடம் நீட்ட அவளோ தன் செவிகளில் விழுந்த வார்த்தைகளை நம்ப முடியாமல் திகைத்து நின்றாள். இத்தனை நாட்கள் கணேஷின் சாயல் உள்ளதே என்று உறுத்திய அனைத்தும் உண்மையான அதிர்ச்சியை அவளால் உடனே ஏற்று ஜீரணிக்க முடியவில்லை. அவள் அமைதியாக இருக்க அதனை பொறுமை என்று தவறாக நினைத்த சித்தார்த்தும் ஸ்மிருதியும் நடந்ததை நிதானமாக விளக்க விளக்க கீதா அசையாமல் அமர்ந்திருந்தாள். இங்க பாரு கீதா, நாங்க எந்த இடத்துலயும் உனக்கு கெடுதல் நினைக்கல. அன்னைக்கு உங்க அப்பா அம்மா சர்வாவ எங்க கிட்ட கொடுக்கும்போது அது உன் குழந்தைன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா ஆஸ்பத்திரியில நடந்த குளறுபடி எல்லாமே அப்புறம்தான் தெரிஞ்சுது. நாங்க சர்வாவுக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து எங்க குழந்தைன்னு கோர்ட்ல நிரூபிச்சு பர்த் சர்டிபிகேட் வாங்கினோம். அது போல இவனை நாங்க வேணும்னு தொலைக்கல. இவனை கடத்துவாங்கன்னு நாங்க நினைக்கவே இல்ல. ஐசியூல இருந்த குழந்தைய காணோம். எவ்வளவோ முயற்சிக்கு அப்புறம் அது ஒரு ரவுடி கிட்ட போய் கடைசியில முட்டு சந்துல தான் நின்னுச்சு. குழந்தைய வாங்கிட்டு போனது யாருன்னு அவனுக்கு தெரியல. காசை வாங்கிட்டு குழந்தைய கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டான். நாங்க எவ்ளோ துடிச்சு போனோம் தெரியுமா என்று ஸ்மிருதி தன் போக்கில் விளக்கிக் கொண்டிருக்க, எல்லாரும் வெளியில போங்க என்று மெதுவாக கூறினாள் கீதா. என்ன சொல்ற கீதா? இப்போ சர்வா சுஷாந்த் ரெண்டு பேரையும் நீயே கூட வச்சுக்கோ. நாங்க எந்த விதத்திலையும் உன்னை சங்கடப்படுத்த மாட்டோம் என்று வேகமாக அவளை சமாதானம் செய்யும் முயற்சியில் ஸ்மிருதி இறங்க, ஆமா பியாமா என்று அவளுக்கு அருகில் வந்த சுஷாந்தை விட்டு ஒரு அடி விலகி நின்றவள், நான் சொன்னது காதுல விழலையா? வெளியில போங்க என்று அழுத்தமாக உரைத்தாள். ஏதோ கோபத்தில் பேசுகிறாள் என்று சித்தார்த் மீண்டும் அவன் விளக்கலாம் என்று முன்னேறி வர, ஏய், ஒரு தடவை சொன்னா உங்க காதுல ஏறுமா ஏறாதா? வெளியில போங்க என்று கத்த ஆரம்பித்தாள் கீதா. கீதாவின் நடத்தை சுத்தமாக புரியாத மூவரும் திகைத்து நிற்க, போங்க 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 என்று தொடர்ந்து அலற ஆரம்பித்தாள் கீதா. அவளின் பேச்சில் பயம் கொண்டவர்கள் வெளியே செல்ல வாசல் கதவை தாண்டியதும் படார் என்று அவர்கள் முதுகை உரசுவது போல கதவு சாத்தப்பட்டது. மூவரும் நிலை குலைந்து போனார்கள். உண்மை தெரிந்தால் ஒன்றுக்கு இரண்டு மகன்கள் கிடைக்கின்றான் என்று மகிழ்வாள் என்று அவர்கள் நினைத்திருக்க, எல்லோரையும் அவள் வெளியேறச் சொன்னதோடு இப்படி கதவை அறைந்து சாத்தியதில் அவளை காயப்படுத்திவிட்டோமோ என்று முதல் முறை நினைத்தனர். ஆனால் அவர்கள் நினைத்ததற்கு நேர் மாறாக அவள் அமைதியாக சோஃபாவில் அமர்ந்திருந்தாள். அவள் கண் முன்னால் அவள் கணவன் கணேஷ், தாய், தந்தை எல்லோரும் தெரிந்தனர். அவர்களை கேள்விகளால் துளைத்து எடுத்தாள். உங்களுக்கெல்லாம் நான் என்ன துரோகம் பண்ணுனேன்? ஏன் என் வாழ்க்கைய ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டீங்க என்று ஆரம்பித்தவள் நிறுத்தாமல் பேசிக்கொண்டே இருந்தாள் இரண்டு நாட்களுக்கு. தினமும் கதவை தட்டி அவள் திறக்கவில்லை, ஏதோ திட்டுகிறாள் என்று நினைத்து வந்து வந்து சென்றனர் சித்தார்த்தும் சுஷாந்தும். இணையுமா? தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொள்ளுஞ் சினம். குறள் முன்னூத்தி ஐந்து. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதையை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.